ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம குஸ்கா பண்ணலாம். அதாவது Egg Biriyani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர், நான் குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய், நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா, இப்போயே வந்து நீங்கள் கொத்தமல்லி மல்லித்தழை ஆட் பண்ணால் ரொம்ப வாசனையாக இருக்கும். இது வதங்கினோன்னே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது வந்து வா பச்சை வாசனை போகணுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும் நம்மளோட பிரியாணிக்கு. காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும் நம்மளுக்கு ரைஸு. நான் ரைஸ் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான். இப்போ வந்து தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சோம். இப்போ நான் முட்டையும் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் மேலே ட்ரிசில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு நாலு நாலில் மூணு விசில் விட்டுட்டு விட்டு எடுத்துகிட்டு நம்மளோட சூப்பரான குஸ்கா ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.